16 முறை கொள்ளையடிச்சான அந்த கோயில்ல என்ன நிலைமை என்ன? அதுவும் தப்பு தானே. அப்போ அந்த கோயில் வந்து சூத்திரர்களோட கோயில் என்பதற்காக நீங்கள் வந்து அதை நீங்கள் வரலாற்றில் பதிவு பண்ணல. அதுவும் கோயில் தான், மன்னர்களுடைய கோயில்கள் தான், அதுலேயும் கொள்ளையடிச்சிருக்கான். அப்போ இவன் ஒரு கொள்ளையன், தன்னுடைய அரசை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக கொள்ளையடிக்க வந்தவன் தான். அதுல ஒன்னொரு கோயில் தான் சோமநாதர் கோயிலை ஒழிய, ஆனால் வரலாற்றில் 16 முறை படையெடுத்து வந்து 16 முறையும் அதை தடுத்து நிறுத்தின மாதிரியும், என்னன்னா 16 முறையும் அவருடைய வெற்றியை
ஓ ம் சரி. அவர் தோத்து தோத்து திருப்பி எப்படியாவது கடைசியில கோவிலை கொள்ளையடிச்சிருவேன்.
எப்படி கொண்டு வராங்கன்னா, 16 முறையும் அவனை வெற்றி பெற்று விரட்டி அடிச்சது மாதிரியும் 17வது முறை தான் வந்து அவன் கொள்ளையடிச்ச மாதிரி பேசுறாங்கல்ல, அது இல்லை. அவன் 17வது முறை மட்டும்தான் அந்த கோயிலை கொள்ளையடிக்க வந்தான், கொள்ளையடிச்சுட்டு தான் போனான், கோயிலை சேதப்படுத்தலை என்பதுதான் உண்மையான வரலாறு. கஜினி முகமது அவன் வந்து எல்லா மன்னர்களை போன்று படையெடுத்து கொள்ளையடிப்பதும் பொருள்களை எடுத்து போவதும் அங்கிருக்கின்ற செல்வங்களை கொள்ளையடிப்பதையும் வழக்கமாக வைத்திருக்கின்ற ஒரு மன்னனே ஒழிய அவனுக்குன்னு ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயம்லாம் எதுவுமே இல்லை.